Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் ஒரு முக்கியமான எளிமையான பரிகாரத்தை பற்றி ஷேர் பண்ணுறேன். அது எதுக்கு அப்படின்னா பணவரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு பரிகாரம்தான். பணவரவுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியவர் மகாலட்சுமி தாயார் தான். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால நாம எல்லாரும் கண்டிப்பான முறையில மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும். அதிலையும் குறிப்பா அமாவாசையான இன்னைக்கு செய்யக்கூடிய வழிபாடும் பரிகாரமும் நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில அமாவாசை தினமான இன்று ஒரு குறிப்பிட்ட நேரத்துல மகாலட்சுமி தாயாருக்குரிய பொருட்களை வச்சு நாம பரிகாரம் செய்யறதுனால நாம நினைச்ச மாதிரி பணவரவு நமக்கு கிடைக்கும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நாம ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையில அன்றாடம் ஓடிக்கிட்டே இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் பணம் அப்படின்ற ஒரு விஷயத்த சம்பாதிக்கிறதுக்காக தான். ஒரு முறை பணத்தை சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னா மறுமுறை அதை விட அதிகமா சம்பாதிக்கணும் அப்படின்னு தானே நம்ம ஆசைப்படுவோம். இப்படி நாட்கள் செல்ல செல்ல அதிக அளவுல பணத்தை சம்பாதிக்கிறதுனால தான் நம்மளால நம்முடைய வாழ்க்கைய நாம நினைச்சது போல வாழவும் முடியும். அந்த வகையில நமக்கு வரக்கூடிய பணவரவில் ஏதேனும் தடைகள் இருந்தாலோ அல்லது பணவரவு அதிகரிப்பதற்காக செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை நாம இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை அமாவாசை நாளான இன்னைக்கு தான் செய்யணும். அதுவும் அமாவாசை நாள்ல வரக்கூடிய சுக்கிரஹோரையில செய்யறது ரொம்ப விசேஷம். இந்த சுக்கிரஹோரை அப்படிங்கிறது இன்னைக்கு பாத்தீங்கன்னா இரவு 9 மணிலிருந்து 10 மணிக்குள்ள வருது. இந்த நேரத்துல நாம இந்த பரிகாரத்தை செய்யறதுனால நாம எதிர்பார்த்த பணவரவை நம்மளால நிச்சயமா பெற முடியும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய கல்லுப்பு, அதுக்கப்புறம் பச்சரிசி, இது ரெண்டும் தான் வேணும். இதை இரண்டையுமே சிறிதளவு எடுத்துக்கிட்டாலே போதுமானது. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளை நிற பேப்பர் எடுத்துக்கோங்க. அது மடிப்புகள் இல்லாத பேப்பராக இருக்கணும். மடிச்சு அந்த மாதிரி இல்லாம நீட்டா இருக்கிற மாதிரி ஒரு பேப்பரை எடுத்துக்கோங்க. அழுக்கான பேப்பராக இருக்கவும் கூடாது. சுத்தமான நல்ல பேப்பரா, புது பேப்பரா எடுத்துக்கோங்க.
இந்த பேப்பரை மூன்றாக கிழிச்சு வச்சுக்கோங்க. நம்முடைய வீட்டில் யார் பணத்தை சம்பாதிக்கிறாங்களோ அவங்களோட பேரை முதல்ல எழுதுங்க. ஒருவேளை வீட்டில் 2 பேர் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா 2 பேர்களின் பெயரையும் நீங்கள் எழுதணும். அதற்கு கீழே நமக்கு எவ்வளவு பணவரவு வந்தால் நாம் நினைச்சதை நம்மளால செய்து முடிக்க முடியும் அப்படின்னு தோணுதோ அந்த தொகையை எழுதுங்க. உதாரணமா வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு நீங்க ஒரு எஸ்டிமேட் போட்டிருப்பீங்க இல்லையா? குறைஞ்சது ஒரு 15 லட்சத்துல இருந்து 20 லட்சம் வரைக்கும் அந்த மாதிரி இல்லை அப்படின்ற பட்சத்துல 20 லட்சம் என்னிடம் வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு எழுதுங்க. இவ்வளவு தொகைதான் அப்படின்னு தெரியல அப்படிங்கிறவங்க பொதுவா பணம் என்னிடம் வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு கூட எழுதுங்க. இப்படி 3 முறை எழுதணும். இதே முறையில மற்ற 2 பேப்பர்கள்லையும் நீங்க மேல பணத்தை சம்பாதிக்கிறவங்க பேரை எழுதிட்டு அதுக்கு கீழே 3 முறை பணம் என்னிடம் வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு எழுதிக்கோங்க. இப்போ இந்த பேப்பரை பூஜை அறையில வச்சு தீபம் ஏத்திட்டு அந்த 3 பேப்பருக்கும் சந்தனமும் வச்சுட்டு அதுல சிறிதளவு கல்லுப்பு, அதுக்கப்புறமா பச்சரிசி கொஞ்சம் வைங்க. பிறகு முழு மனதோட மகாலட்சுமி மற்றும் உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைச்சு வேண்டிக்கிட்டு எதிர்பார்த்த பணவரவு வரணும் அப்படின்னு நல்லா வேண்டிக்கோங்க. இந்த 3 பேப்பரையும் தனித்தனியா மடிச்சு வைக்கணும். மடிச்ச இந்த பேப்பர்ல ஒரு பேப்பரை வீட்டில் எந்த இடத்துல நாம பணத்தை வச்சிருக்கிறோமோ அந்த இடத்துல வச்சிருங்க. மற்றொரு பேப்பர் இருக்குல்ல, அது நம்முடைய பர்ஸில் வச்சுக்கலாம். மூன்றாவது பேப்பரை வீட்டு சமையலறையில தென்மேற்கு மூலையில வச்சிருங்க. இந்த முறையில நாம அமாவாசை நாள்ல வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்துல பரிகாரம் செய்யறதுனால அடுத்த அமாவாசைக்குள்ள நாம நினைச்சது போல பணவரவு கண்டிப்பா படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். சூட்சமமான பரிகாரமாக இருக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை முழு மனதோட தொடர்ச்சியாக ஒவ்வொரு அமாவாசை தினத்திலும் நீங்க செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில நீங்க நினைச்ச அளவுக்கு பணவரவு வந்துகிட்டே இருக்கும். நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் பக்தியோடையும் நீங்க செய்யுங்க. நாம ஒரு செயலை செய்யும் போது கடவுளை போய் நாம நெருங்கும் போது நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் நம்பிக்கை, பொறுமை, பக்தி, இது எல்லாமே வேணும். இதை நீங்க வச்சு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும். நீங்க ஒரு தடவை செஞ்சுதான் பாருங்களேன்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.